Iniya Seithigal நேயர்களுக்கு வணக்கம். விருத்தாசலம் அருகே பெயிண்டர் அடித்து கொலை, போலீசார் வாகனம் முற்றுகை. விருத்தாசலம் அருகே மாத்தூர் கிராமத்தை சேர்ந்த பக்கிரிசாமியின் மகன் பாக்யராஜ், இவரது வயது 40. இவருக்கும் இவரது மனைவிக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக கணவன் மனைவி இருவரும் பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் அவரது மனைவி சென்னையில் மகளுடன் வசித்து வருகிறார். பாக்யராஜ் சொந்த கிராமமான மாத்தூர் கிராமத்தில் தனியாக வீட்டில் தங்கி பெயிண்டர் வேலைக்கு சென்று வருகிறார். இந்நிலையில் பாக்யராஜ் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பிரமணியனின் மகன் கலைவாணன் இருவரும் திங்கள்கிழமை மது அருந்தியுள்ளனர். இதில் இருவருக்குள் வாய் தகராறு ஏற்பட்டதில் அவரவர் வீட்டிற்கு அவர்கள் சென்றுள்ளனர். இந்த நிலையில் பாக்யராஜ் தனது வீட்டில் தனியாக இருந்துள்ளார். இதனை அறிந்த ஊராட்சி மன்ற தலைவரின் மகன் கலைவாணன் பாக்யராஜை கடுமையாக தாக்கியுள்ளார். இதில் பலத்த காயமடைந்த பாக்யராஜ் வீட்டுக்கு உள்ளேயே மயங்கிய நிலையில் கிடந்துள்ளார். இந்த நிலையில் அவரது நண்பர்கள் புதன்கிழமை பாக்யராஜின் வீட்டிற்கு சென்று பார்த்தபோது பலத்த காயத்துடன் பாக்யராஜ் கிடந்துள்ளார். இதனை அறிந்த நண்பர்கள் அவரது உறவினர்களிடம் தகவல் கொடுத்து அதன் பேரில் பாக்யராஜை மீட்டு விருத்தாசலம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். பின்னர் மேல் சிகிச்சை தேவைப்பட்ட நிலையில் சிதம்பரம் மருத்துவமனையை தொடர்ந்து தஞ்சாவூர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை அளித்து வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த பாக்யராஜின் உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் ஊராட்சி மன்ற தலைவரின் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் காவல்துறையினர் ஊராட்சி மன்ற தலைவர், அவரது மனைவி மற்றும் உறவினர்கள் வீட்டில் இருந்தவர்களை போலீசார் வாகனத்தில் பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் செல்லும் போது பொதுமக்கள் போலீசார் வாகனத்தை தடுத்து நிறுத்தி போலீசிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. சம்பவ இடத்தில் விருத்தாசலம் டிஎஸ்பி ஆரோக்கியராஜ் தலைமையில் 30க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Iniya Seithigal வலையொலியை பின்தொடரவும்.